மாமல்லபுரத்துல இன்னைக்கு மூணாம் கட்டமா பத்து பன்னெண்டு வகுப்புகள்ல சிறந்த மதிப்பெண்களை வாங்கின மாணவ மாணவிகளுக்கு விருது வழங்கி தவெக தலைவர் விஜய் கௌரவிச்சிருந்தாரு. விருது வழங்குற விழாவில் பேசின நடிகர் விஜய், குஜராத்ல ஒரு மிகப்பெரிய சோகமான விமான விபத்து நடந்திருக்கு. விபத்து நடந்த இடத்துல எடுக்கப்பட்ட வீடியோக்கள், புகைப்படத்தை பார்க்கும் பொழுது மனசு ரொம்பவே பதறுது. அடுத்த நொடி நிச்சயமில்லாத வாழ்க்கை. இறந்தவங்க எல்லாருக்காகவும் ரெண்டு நிமிஷம் மௌன அஞ்சலி செலுத்துவோம். எல்லாருமே ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்கிறீங்க. ஒரு சின்ன வேண்டுகோள், இந்த சந்தர்ப்பத்துல யாரும் தவறா எடுத்துக்கொள்ள வேண்டாம். பேச்சை மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணி கொள்ளலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு தேர்தல் பத்தியோ காமராஜர், இளைய காமராஜர் அப்படியெல்லாம் எதுவுமே சொல்லாதீங்க. நீங்க உங்களுடைய ஆசிரியர், உங்க ஸ்கூல் பத்தி பேசுங்க, மற்ற விஷயங்கள் பத்தி பேசுங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி எல்லாம் பேசாதீங்க இப்படின்னு டிவிகே தலைவர் விஜய் அவர்கள் பேசியிருக்காரு.
அப்புறம் ஒரு சின்ன ரிக்வெஸ்ட், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பற்றியோ இந்த காமராஜர், இளைய காமராஜர் அப்படியெல்லாம் எதுவும் சொல்லாதீங்க. நீங்கள் உங்களுடைய டீச்சர்ஸ், உங்கள் ஸ்கூலை பற்றி பேசுங்க, மற்ற விஷயங்கள் பேசுங்க. இது தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் எதுவும் பேசாதீங்க. Thank you.
சரி, இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.